முக்கிய செய்திகள். பெண் IPS அதிகாரியை தீ வைத்துக் கொள்ள முயற்சி. மூத்த பெண் IPS அதிகாரியான ஏடிஜிபி கல்பனா நாயக் தன்னை தீ வைத்துக் கொள்ள முயற்சி நடந்ததாக பரபரப்பு குற்றச்சாட்டு தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக டிஜிபி சங்கர் ஜீவாவுக்கு எழுதிய கடிதத்தில், போலீஸ் ஆட் தேர்வில் நடந்த முறைகேட்டை வெளிச்சத்திற்கு கொண்டு வந்தேன். இதையடுத்து 2024 ஜூலையில் எனது அலுவலகத்தில் இந்த சதி குறித்து பாரபட்ச விசாரணை நடத்த வேண்டும் என கூறியுள்ளார். தமிழக அரசியலை கரைத்து குடித்தவன் சரத்குமார். தன்னை விட அரசியல் தெரிந்த நடிகர்கள் தமிழ் சினிமாவில் இல்லை என நடிகரும் பாஜகவை சேர்ந்த அவர் சரத்குமார் கூறியுள்ளார். 2026 இல் தமிழ்நாட்டில் தாமரை மலர்ந்தே தீரும் என்றும் பாஜக ஆட்சிக்கு வருவதற்கான காலம் கனிந்து கொண்டு வருவதாகவும் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். மத்தியில் நடக்கும் ஆட்சி பார்த்து உலக நாடுகள் பொறாமைப்படுவது போல் தமிழகத்தை பார்த்து ஆச்சரியப்படும் நாள் விரைவில் வரும் என்றும் கூறியுள்ளார். சிறுபான்மை மக்களுக்கு சுதந்திரம் இல்லை கனிமொழி. மத்திய அரசும் மாநில அரசும் தங்களை பாதுகாக்கும் என்ற நம்பிக்கையில் கும்பமேளாவுக்கு சென்ற மக்களை யாரும் காப்பாற்றப்படவில்லை என மக்களவையில் கனிமொழி விமர்சித்துள்ளார். இந்திய அதிகார வர்க்கத்தில் தாழ்த்தப்பட்டோர், பழங்குடியினர், பிற்படுத்தப்பட்டோர், சிறுபான்மையினர் எண்ணிக்கை குறைந்து கொண்டே வருவதாக கூறிய அவர், நாட்டில் சிறுபான்மை மக்களுக்கு சுதந்திரம் இல்லை, விரட்டப்படுகின்றனர் என வேதனை தெரிவித்தார். நாம் தமிழர் கட்சியிலிருந்து சாட்டை துரைமுருகன் விலகல். விளக்கம்: நாம் தமிழர் கட்சியின் மாநில ஒருங்கிணைப்பாளர் சாட்டை துரைமுருகன் கட்சியிலிருந்து விலகுவதாக அறிவித்துள்ளார் என ஒரு போஸ்டர் சோசியல் மீடியாவில் வைரல் ஆனது. இதனை அடுத்து என்னாது சீமானின் வலது கையாக இருந்த சாட்டை துரைமுருகனை விலகி விட்டாரா என பலரும் கேள்வி எழுப்பினர். இந்த நிலையில் ஒரு பொறுப்பை கூட ஒழுங்கா போடாமல் அப்படி என்னப்பா எடிட் பண்ணி அது போலி செய்தி என அவர் பதிவிட்டுள்ளார். பிரதமர் தோல்வி அடைந்து விட்டார் ராகுல். வேலையின்மை பிரச்சனைக்கு தீர்வு காண மோடி தவறிவிட்டார் என மக்களை போய் ராகுல் காந்தி குற்றம் சாட்டியுள்ளார். நம் நாட்டில் நுகர்வோர்கள் அதிக அளவில் இருக்கிறார்கள். ஆனால் உற்பத்தி அனைத்தும் சீனாவிடம் இருக்கிறது. அதேபோல் நாட்டில் பல முன்னணி நிறுவனங்கள் இருந்தாலும் அதானி, அம்பானி நிறுவனங்களுக்கு அரசு ஆதரவளிப்பதாக விமர்சித்த அவர், மேக் இன் இந்தியா திட்டத்தில் பிரதமர் தோல்வி அடைந்து விட்டார் என சாடியுள்ளார். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Kaalai Udhayam News.